KOTRAKUDAIயின் சார்பாக சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு வாலியை பார்த்து எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன ஒரு சொல்லையும், வாலி அதை எம்ஜிஆருடைய உடல்நிலை சரியில்லாத போது நினைத்து பார்த்த நினைவையும் இன்றைக்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். தமிழில் எம்ஜிஆர் வந்து வாலியை பார்க்கும்பொழுது சொல்லுகிறார், வாலி, நீங்கள் பாடல் எழுதுகின்ற பொழுது நல்ல சொற்களாக அதிலே கொண்டு வாருங்கள். ஏனென்று சொல், யாரையும் வசைபாடுகின்ற சொற்களையோ பழிக்கின்றது போன்ற ஒன்று சொற்களையோ உங்கள் பாடலிலே வைத்து விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் ஒரு தமிழிலே ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்று சொல்லுவார்கள். இதை நாம் நிறைய பார்த்திருக்கிறோம். ஆகவே உங்களுடைய பாடலிலே ஒரு மங்களகரமான நல்ல சொற்களையே கொண்டு வாருங்கள் என்று எம்ஜிஆர் என்னிடம் சொல்லியிருந்தார். ஆகவே நான் அப்படிப்பட்ட பாடல்களைத்தான் எழுதி கொண்டிருந்தேன். இதை எப்பொழுது நான் பார்த்தேன் என்று சொன்னால், அவர் உடல் நலமில்லாமல் இருந்த சூழ்நிலையிலே நான் அவரிடம் அவரை பார்ப்பதற்காக ராகவானந்தம் அவர்கள் என்னை அழைத்து சென்றார். அப்போது வி அந்த அப்போலோ மருத்துவமனையிலே எம்ஜிஆர் படுத்திருக்கிறார். அந்த அறைக்கு முன்னால் என்னை நிறுத்திவிட்டார்கள் கொஞ்சம் தூரமாகவே. அதை தாண்டி விஐபிகள் கூட உள்ளே போக முடியாத ஒரு நிலை. அப்போதுதான் உள்ளே இருந்த அன்னியார் ஜானகி அம்மையார் அவர்கள் என்னை பார்த்து விட்டார். பார்த்ததும் வாலி அவர்களை உள்ளே வர சொல்லுங்கள், அனுப்புங்கள் என்று சொல்லுகிறார். நான் உள்ளே அவருடைய ம எம்ஜிஆர் அவர்கள் படுத்திருந்த அந்த அறைக்கு முன்பாக என்னை கொண்டு போய் நிறுத்தினார்கள். அங்கே அந்த அன்னையார் அவர்கள் அவர்களும் அவரோடு இருந்த சத்தியவாணி முத்து அம்மையார் அவர்களும் இருந்தார்கள். அவர்கள் இருவருமே கண்கலங்கிய நிலையிலே இருந்தார்கள். அப்போதுதான் அந்த ஜானகி அம்மையார் அவர்கள் எனக்கு என்னிடம் சொன்னார்கள், வாலி, உங்களுடைய பாடல், உங்களுடைய வரிகள் உங்கள் அண்ணனை, நம் தலைவரை பிழைக்க வைத்திருக்கிறது. இந்த தமிழ்நாடே அவருக்காக உருகி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறது உங்களுடைய பாடல்களினால். அதனால் அவர் இன்றைக்கு அபாய கட்டத்தை தாண்டி விட்டார் என்று மருத்துவர்கள் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை கேட்டேன் என்று சொன்ன பொழுதுதான் அங்கே வாலி சொல்லுகிறார், நான் கூட பெருமைப்பட்டேன், என்னுடைய பாட்டுடை தலைவனுக்கு என்னுடைய பாட்டே உயிர் கொடுத்தது என்று எண்ணி பெருமைப்பட்டேன். இருந்தாலும் நான் சொன்னேன் அந்த அன்னையாரிடம், இது வாலி பாக்கியம் அல்ல, உங்களுடைய தாலி பாக்கியம்தான் அவரை பிழைக்க வைத்திருக்கிறது என்று சொன்னேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்ன பாடல் என்று பார்க்கின்ற பொழுதுதான் அது ஒளி விளக்கு படத்திலே சவுகார் ஜானகி அவர்கள் எம்ஜிஆர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற, கட்டோடு போராடி கொண்டிருக்கின்ற ஒரு நிலையிலே இறைவனை வேண்டி முருகனை வேண்டி பாடுகின்ற ஒரு பாடல். அந்த பாடல்தான், இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு, தலைவா உன் காலடியில் என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருயிரை வாழ வைக்க நான் உன்னிடம் கையேந்தினேன் முருகா என்ற அந்த பாடுகின்ற பாடல். ஏனென்றால் வாலி ஒரு மிகப்பெரிய முருக பக்தர். அவர் முருக பக்தர் என்பதையும் அந்த முருகனை வழிபடுவதை நான் விடமாட்டேன் என்று எம்ஜிஆரிடமே சொன்ன அந்த ஒரு வார்த்தையும் அடுத்த காணொலியிலே பார்ப்போம். தமிழ்நாடே அன்றைக்கு இந்த பாடலை எங்கு திரும்பினாலும் இந்த பாடலை போட்டுத்தான் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். லட்சக்கணக்கான மக்களுடைய பிரார்த்தனையால் எம்ஜிஆர் அன்றைக்கு உயிர் பெற்று வந்தார் என்ற அந்த செய்தியையும் வாலி பதிவு செய்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.